கலியில இருக்கோம், கலியில இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்படுறா. இதுல என்னென்னலாம் நடக்கிறது? போட்டி, பொறாமை. உனக்கு மட்டும் கிடைச்சிருதா பாரு, நாளைக்கு எனக்குள்ள இது கிடைக்கணும், இந்த நாளைக்குள்ள எனக்கு கிடைக்கணும், இவனோட நான் பெரிய ஆளா ஆகியே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு மேலோங்க ஓங்கிறது அப்படின்னு சுவாமி எப்ப சொல்றார்? 15ஆம் நூற்றாண்டுல அருணகிரிநாதர் சொல்றார். மாலாசை கோபம் ஓயாது. சின்ன குழந்தைகிட்டக்க போய் நீ நன்னா வருவ படி, நன்னா படிக்கிற புஸ்தகம் எடுத்து வச்சுக்கிறது, அதை பார்த்தா வச்சுட்டே இருக்கு. போய் விளையாட்டுத்தனத்துல ஏதாவது விளையாடுறது, அதை பார்த்த உடனே நமக்கு என்ன வருது? கோபம் தான் வருது. 2 வாட்டி சொல்லுவோம், மூணாவது வாட்டி படி படி படி, மூணாவது வாட்டியும் படி படிமா நாழிய படிமா அப்படி சொல்லிகிட்டே இருப்போம். நாலாவது ஐ படி அப்படின்னு நாலாவது வாட்டி, அஞ்சாவது வாட்டி அப்பாட்ட சொல்லி அடிக்க சொல்ல போறேன் இப்போ அப்படின்னு அடுத்தது மிரட்டி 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 டியூஷனில் கொண்டே விட்டுடுறது. அடுத்தது இப்படி மாற்றி மாற்றி நம்மளுக்கு என்ன ஆகுமா? அந்த கோபம்தான் மேலோங்கும். அருணகிரிநாதர் சொல்றார், தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியைன்னு சொல்றார். வெகுளினா கோபம், கோபத்தை விட்டுடுங்கோ அப்படின்னு மனத்தை என்ன பண்ணுமா? குதிரை மாதிரி வேகமா ஓடுறது. இது பண்ணிடலாமா, அது பண்ணிடலாமா, இது பண்ணா அது கிடைச்சிடுமா, அது பண்ணா இது கிடைச்சிடுமா, எல்லாமே நமக்கே கிடைச்சிடுமா அப்படிங்கிற எண்ணம் மேலோங்கிண்டே இருக்கு இல்லையா? அதை நம்ம என்ன பண்ணணுமா? லகான் போட்டுப்படி இழுத்து பிடிச்சி நிறுத்தணும். நம்மளுக்கு என்னென்ன சுவாமி கொடுக்குறாரோ கொடுத்துட்டே இருக்கார். அம்மா வயத்துக்குள்ள இருக்கும் பொழுது ஆகாரம் கொடுத்துருக்காரே, உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி அப்படின்னு மணிவாசகர் சொல்றார். அம்மா வயத்துல ஒரு பச்சரிசி அளவு தான்ப்பா இருந்தேன், அப்ப எனக்கு நீ ஆகாரம் கொடுத்தியோ இல்லையோ, உனக்கு தெரியாதா எனக்கு இப்ப என்ன கொடுக்கணும்னு? சுவாமி எந்த நாழியில எப்ப எங்க வைக்கணுமோ கரெக்டா வச்சுட்டே தான் இருப்பார். இன்னைக்கு இங்க வைப்பார், நாளைக்கு ஏதாவது ஊர்ல கொண்டே வைப்பார், மாத்தி மாத்தி வச்சுட்டே இருப்பார். எப்படி மரகடக பக்தி, மார்ஜார பக்தின்னு 2 பக்தி சொல்வா இல்லையா? குரங்கு பக்தி ஒண்ணு, பூனைக்குட்டி பக்தி ஒண்ணு. குரங்கு என்ன பண்ணும்? மரத்துக்கு மரத்துக்கு அப்படி தாவும். குட்டி என்ன பண்ணும்? தொம்முன்னு கீழே விழுந்துட்டுனா குட்டி தேடின்னு ஓடும் அம்மாவை, அம்மா எங்க இருக்காளோ அப்படின்னு சொல்லி. நான் ஏன் சாமர்த்தியத்தினால உன்னை பிடிச்சிக்கிறேன்னா அது முடியாது. சுவாமி சாமர்த்தியம், சுவாமி தான் நம்மளை வந்து பிடிச்சிக்க வைக்கணும். அப்படி பூனை என்ன பண்ணும்? அந்த பல்லுனால அந்த பூனை குட்டியை கடிச்சு எடுத்து 7 இடம் மாத்தும்னு சொல்லுவா. ஒரே இடமா வச்சுக்காது. இன்னைக்கு காத்தால எங்கே வைக்கும், மத்தியானம் எடுத்துமே வேற எங்கேயாவது வச்சிரும், யாரானா எடுத்துப்பாளோ அப்படின்னு சொல்லி. அதே பல்லால தான் எலியையும் கடிக்கிறது, அதே பல்லால தான் தான் குட்டியையும் கடிக்கிறது. எங்க எங்க இடத்த மாத்தி வச்சு அதை பாதுகாக்கணும்னு தெரியும். சுவாமி பிறந்த போது ஒரு இடத்துல வச்சார், அடுத்து வளர்ந்த போது வேற ஊர்ல வச்சார், இன்னைக்கு இங்க வச்சிருக்கார், நாளைக்கு எங்க வைப்பாரோ. நல்லபடி வைக்கணுங்கிறது மட்டுமே பிரார்த்தனையா நம்ம வைக்கணும்ன்றத இந்த திருப்புகழ்ல சுவாமி சொல்றார்.
மாலாசை கோபம் ஓயாது நாளும் மாயா விகார வழியே செல் மாபாவி காளிதானே மாதா பிதாவும் இனி நீயே நாளான வேத நூல் ஆகமாதி நான் ஓதினேனும் இல்லை விண்ணினாள் போய் விடாமல் ஆராரும் மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. பாலாகதாத ஆமோதலேப பாடிரவாக அணிவே பாதாள பூமி ஆதார மீன பானிய மேலை வயலூரா வேளாவிராலி வாழ்வே சமூக வேதாள பூத பரிசேயே வேளாவிராலி வாழ்வே சமூக வேதாள பூத பரிசேயே வீழா கடோர சூராரியே வேளே சுரேச பெருமாள் வீணை நாள் போய் விடாமல் ஆராரும் மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே. வேளாவிராலி வாழ்வே. எல்லாருக்கும் வீடு வேணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். கண்டிப்பா சொந்தமா நமக்குன்னு ஒரு இடம் இருக்கணும்பா. இங்கே இரு, இங்கே இருக்காத, லைட் இத்தனை மணிக்கு போடு, இப்போ ஆஃப் பண்ணு, தண்ணி இவ்வளோதான் உனக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லும் பொழுது மனசு ரொம்ப தாங்க தாங்க மாட்டேங்குது இல்லையா? சுவாமி எனக்காக ஒரு இடம் கொடு அப்படின்னு கேட்கறது தான். தேவர்கள்லாம் அப்படி போய் கேட்டாளாம் சிவபெருமான் கிட்டக்க, அப்பா அந்த அசுரர்கள் எங்களை ரொம்ப ஹிம்சிக்கிறாப்பா, காலில் விலங்கு போட்டு இழுத்துன்னு போறா, எங்க தேவலோகத்து அவாதான் வேணும்னு கேட்கிறா அசுரர்கள். அப்படி இல்லாம சுவாமி எங்க தேவலோகத்தை எங்களுக்கே கொடுங்களேன் அப்படின்னு கேட்கவும் தான் சிவபெருமான் வந்து தன்னுடைய நெற்றிக்கண்லேருந்து முருகப்பெருமான் அவதாரம் அவர் வந்துதான் தேவர்களை காத்து அவர்களுடைய வீட்டை அவர்களுக்கே திருப்பி கொடுத்தாராம் கொண்டு போய். அத மாதிரி சிறுவாபுரி அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல பாடின திருப்புகழ் யார் யாருக்கெல்லாம் சொந்தமா எனக்குன்னு ஒரு இடம் வேணும்பா அப்படின்னு பிரார்த்தனை வச்சுக்கிறவா இந்த திருப்புகழ் பாடி பிரார்த்தனை பண்ணும். அண்டர்பதி குடியேற மண்டசுரருமாற அண்டர் மனம் மகிழ் மீற அருளாலே அந்தரியோடுடனாடும் சங்கரனும் மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வார மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள்ள பேரும் மந்திரரும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் ஹரிதானும் இன்பமுற மகிழ் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும் முருகா, மைந்து மயில் உடனாடி வரவேணும். புண்டரீக விழியாள அண்டர் மகள் மணவாள புலிநிறை அறிவார உயர்தோளா பொங்கு கடல் உடல் நாகம் விட்டு வரை இதழ் சாடு பொன்பரவு கதிர் வீசு வடிவேலா. கண்டரள மணி மார்ப செம்பொன்னெழில் செறி ரூப தண்டமிழில் மிகுநேய முருகேசா சந்ததமுமடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே முருகா, மைந்து மயில் உடனாடி வரவேணும் முருகா, தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சிறுவாபுரி முருகனுக்கு வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல். நீங்கள் வாருமே பெருத்த பாருளீர், நீங்கள் வாருமே பெருத்த பாருளீர், பஜனை செய்யலாம் பாடி மகிழலாம், பஜனை
செய்யலாம் பாடி மகிழலாம்.
கையிலையும் அவன் திருக்க அயிலையும் அவன் கடைக்கணியலையும் நினைந்திருக்க வாருமே. சொல்லுங்கோ வேல் முருகா வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா வேல்
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வெற்றி வடிவேல் முருகனுக்கு. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வே ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு, வெற்றி வடிவேல் முருகனுக்கு, வெற்றி வடிவேல் முருகனுக்கு.
ஹரோஹரா.
அவர் குழுவினர் அனைவரையும் கௌரவிப்பார்கள். உங்கள் சார்பிலும் குழுவின் சார்பிலும் கௌரவிப்பார்கள். எல்லாரும் கைத்தட்டுங்க. மாதங்கி சங்கர் அவர்களுக்கும் அவர் குழுவினை சேர்ந்த அனைவருக்கும் ஆஸ்திக மகாஜன் உங்கள் சார்பிலும் விழாக்குழு சார்பிலும் எங்களுடைய மனமார்ந்த தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கர் வயலின் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரம்மன் சுவாமிநாதன் மிருதங்கம் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சியினை.